வேலும் மயிலும் சேவலும் துணை. கோடை நகர் என்னும் வல்லக்கோட்டை திருப்புகழ். வாசித்த நூல் மதங்கள் பேசிக் கொடாத விந்து வாய்மை பிரகாசமென்று நிலையாக. வாசித்த நூல் மதங்கள் பேசிக் கொடாத விந்து வாய்மை பிரகாசமென்று நிலையாக. மாசிக்க பாலமன்றில் நாசிக்குள் ஓடுகின்ற வாயு பிராணனொன்று மடை மாறி. மாசிக்க பாலமன்றில் நாசிக்குள் ஓடுகின்ற வாயு பிராணனொன்று மடை மாறி. வாயு பிராணனொன்று மடை மாறி. யோசித்த யாருடம்பை நேசித்துறாதலைந்து ரோமத்துவாரமெங்கும் உயிர் போக. யோசித்த யாருடம்பை நேசித்துறாதலைந்து ரோமத்துவாரமெங்கும் உயிர் போக. யோகச்சமாதி கொண்டு மோகப்பசாசு மண்டு லோகத்தில் மாய்வதென்றும் ஒழியாதோ. யோகச்சமாதி கொண்டு மோகப்பசாசு மண்டு லோகத்தில் மாய்வதென்றும் ஒழியாதோ. லோகத்தில் மாய்வதென்றும் ஒழியாதோ. வீசப்பயோதி துஞ்ச வேத குலாலனஞ்ச மேலிட்ட சூதடிந்த கதிர்வேலா. வீசப்பயோதி துஞ்ச வேத குலாலனஞ்ச மேலிட்ட சூதடிந்த கதிர்வேலா. வீரப்பிரதாப பஞ்சபாணத்தினால் மயங்கி வேடிச்சி காலிலன்று விழுவோனே. வீரப்பிரதாப பஞ்சபாணத்தினால் மயங்கி வேடிச்சி காலிலன்று விழுவோனே. வேடிச்சி காலிலன்று விழுவோனே. கூசி புகா ஒதுங்க மாமற்றி காதறிந்த கூளப்புராரி தந்த சிறியோனே. கூசி புகா ஒதுங்க மாமற்றி காதறிந்த கூளப்புராரி தந்த சிறியோனே. கோழிப்பதாகை கொண்ட கோலக்குமார கண்ட கோடைக்குள் வாழ வந்த பெருமாளே. கோழிப்பதாகை கொண்ட கோலக்குமார கண்ட கோடைக்குள் வாழ வந்த பெருமாளே. கோடைக்குள் வாழ வந்த பெருமாளே. கோடைக்குள் வாழ வந்த பெருமாளே.